ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகன் அப்படின்னாவே அழகு அப்படின்னு பேர் தாங்க. முருகர் தமிழ் கடவுளான முருகர் சிவன் மற்றும் பார்வதி தம்பதிக்கு மகன் ஆவாருங்க. முருகன் இந்திய துணைக்கண்டத்தில் பண்டைய காலம் தொட்டு வணங்கப்படும் ஒரு முக்கியமான தெய்வமாக இருந்து வருகிறாருங்க. இவங்கள அதிகமாக வழிபடுறவங்க முக்கியமாக தமிழர்களே. இதனால தான் இவரை தமிழ் கடவுள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பழனி மலையில் வசிக்கும் ஆண்டவராகவும் போற்றப்படுகிறாரு. சங்க காலத்தில் குறிஞ்சி நிலப்பகுதியோட தெய்வமாகவும் போற்றப்படுகிறாருங்க. தமிழர்களோட குறிஞ்சி நில தெய்வமான சேயோன் வழிபாட்டினை சைவ சமயம் இணைத்து கொண்டதாகவும் வரலாறு சொல்லப்படுகிறது. சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண் நெருப்பினை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டாரு. அந்த நெருப்புகள் 6 குழந்தைகளாக உருவெடுத்தாங்க. அந்த 6 குழந்தைகளுமே கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தாங்க. அன்னையான பார்வதி தேவியார் 6 குழந்தைகளையும் ஒரே சேர அன்புடன் அணைக்கும் போது ஆறுமுகனாக முருகனானது தோன்றினார் அப்படிங்கிறது மெய்சிலிர்க்கக்கூடிய ஒரு விஷயங்க. தென்னிந்திய முறைப்படி இவர் கணங்களின் அதிபதியான கணபதிக்கு தம்பதியாக பார்க்கப்படுகிறாரு மற்றும் முருகனுக்கு தெய்வானை மற்றும் வள்ளி இருவருமே மனைவிகளாகவும் சொல்லப்படுதுங்க. முருகர் எப்போதுமே இளைமையுடன் இருக்கும் கடவுளாக மயில் சவாரி செய்யும் மற்றும் சில சமயங்களில் சேவல் கொடி கொண்டும் இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த முருகரை பற்றி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். alagendra sollukku muruga அப்படின்னு பேர் பெற்ற முருகர் எப்போதுமே இளமையுடன் இருக்கும் கடவுளாக மயில் சவாரி செய்யும் மற்றும் சில சமயங்களில் சேவல் கொடி கொண்டும் இருப்பாருங்க. இவர் தன்னோட தாயார் பார்வதியால் வழங்கப்பட்டதாக சொல்லப்படும் வேல் எனப்படும் ஈட்டி ஆயுதம் பயன்படுத்துகிறாருங்க. பெரும்பாலான சின்னங்கள் அவரை ஒரே ஒரு தலையோட பிரதிநிதிப்படுத்துகிறாங்க. இவற்றில் 6 தலைகள் இருக்குங்க. அவை அவர் பிறப்பை சுற்றியுள்ள புராணத்தை பிரதிபலிக்கிறது. அதே மாதிரி முருகருக்கு ஏன் முருகன் அப்படின்னு பேர் வந்ததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. முருகு என்ற சொல்லிற்கு அழகு, இளமை என்று பொருளுங்க. ஆகவே முருகன் அப்படின்னா அழகன் என்பது பொருளாகுங்க. மெல்லின இடையிலான வல்லின மெய்யெழுத்துக்களுடன் ஊ எனும் உயிரெழுத்து ஒன்றுடனும் சேர்ந்து முருகும் என்கிறதுனால இம்மூன்று இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி இவற்றை குறிக்குதுங்க. கார்த்திகேயன் என்றால் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவன் அப்படின்னு பொருள்படுங்க. கந்த புராணத்தின்படி சிவன் நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தெய்வீக தீப்பொறிகள் தோன்றியது. அவை வாயு மற்றும் அக்னி உதவியோட கங்கையில தனி ஆண் குழந்தையாக வளர்ந்தன.
அவற்றில் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பார்வதி மூலம் ஒன்றாக இணைக்கப்பட்டாங்க. இந்து இலக்கியங்களின்படி அவங்களுக்கு 108 பெயர்கள் இருந்தால் கூட அவர் அதிகமான பெயர்களால் அறியப்படுபவர் படுகிறதுங்க. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு பேருக்கு பின்னாடியும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க. இவற்றில் மிகவும் பொதுவானவ முருகன் அப்படின்னா அழகானவர் அப்படின்னு அர்த்தங்க. குமரன் இளமையானவர். அடுத்ததாக சுப்பிரமணியன் வெளிப்படையானவர். செந்தில் வெற்றி பெற்றவர் அப்படிங்கிறதுனால இந்த பெயர் வந்ததாக சொல்லப்படுது. அடுத்ததாக வேலன் வேல் வீரர், சுவாமிநாதன் கடவுள்களோட ஆட்சியாளர். அடுத்ததாக சரவணபவன் சரவண பொய்கையில் பிறந்தவர், அதனால தான் இந்த பேர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. ஆறுமுகன் அல்லது சண்முகன் ஆறு முகங்கள் கொண்டதுனால இந்த பேர் வந்ததாக சொல்லப்படுது. அடுத்ததாக தண்டாயுதபாணி தண்டை வைத்திருப்பவர், அதனால தண்டாயுதபாணி என பேர் வந்தது. சேயோன் குழந்தையாக காட்சி அளிப்பவர். அடுத்ததாக அயிலவன் வேற்படை உடையவர். குகன் குகையில எழுந்தருளிப்பவர். காங்கேயன் கங்கையில தாங்கப்பட்டவர். கதிர்காமன் கதிரும் காமனும் சேர்த்தவர். மயில் வாகனன் மயிலை வாகனமாக கொண்டவர், இதனால இந்த பெயர் வந்ததாக சொல்லப்படுது. அடுத்ததாக சோமோசுகந்தன் சோமன் மகன். சேந்தன் சேர்த்து வைப்பவன். விசாகன் விசாக நட்சத்திரத்தில் இவர் பிறந்திருக்கிறாரு, அதனால இவருக்கு விசாகன் அப்படின்னு பேர் வந்தது. சிவகுமரன் சிவபெருமாளோட திருமகன். அடுத்தது வேலாயுதன் வேலாயுதமாக கொண்டவன். ஆண்டியப்பன் ஆண்டியாக நின்றவர். அடுத்தது அதனால இந்த ஆண்டியப்பன் பேர் வந்தது சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கல்வெட்டுகள் மற்றும் பழங்கால நாணயங்களில் அவரோட பெயர்கள் குமாரன் பிரம்மண்யா அல்லது பிரம்மண்யா தேவா என்று சொல்லப்படுகிறது. பழங்காலங்களில் நாணயங்களில் அவரோட பெயர்கள் ஸ்கந்தர், குமாரர் மற்றும் விசாகர் என கிரேக்க எழுத்துக்களால் தோன்றுவதாகவும் சொல்லப்படுதுங்க. பிறப்பு மற்றும் இவரோட வரலாறு என்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாங்க. முருகரோட பிறப்பை சுற்றி பல்வேறு கதைகள் இருக்குதுங்க. வால்மீகியின் நாராயணத்தில் அவர் தெய்வங்கள் ருத்ரா மற்றும் பார்வதியோட குழந்தைகளாகவும் விவரிக்கப்படுகிறாரு. அவருடைய பிறப்புக்கு அக்னி மற்றும் கங்கை துணை புரிகிறதுங்க. மகாபாரதம் முருகரோட புராணத்தை மகேஸ்வரன் சிவன் மற்றும் பார்வதியோட மகனாக முன்வைக்கிறது. கந்த புராணத்தின்படி அசுரர்களான சூரபத்மன், தாரகாசூரன் மற்றும் சிங்கமுகன் ஆகியவங்க சிவனை வேண்டி தியானம் மேற்கொண்டாங்க. சிவன் அவங்களுக்கு பல்வேறு வரங்களை வழங்கினாருங்க. அது மட்டும் இல்லாமல் இது இவங்களுக்கு 3 உலகங்களையும் ஆளும் திறனையாக கொடுத்தது. அந்தந்த பகுதிகளில் அவங்களோட கொடுங்கன்மை ஆட்சி தொடங்கியதுங்க. சிவபெருமான் தியானத்தில் ஈடுபட காமதேவனை அனுப்பினாங்க. அப்போது சிவபெருமான் தம்மளோட மூன்றாவது கண்ணை திறந்தார். அதில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறி காமதேவனை தகனம் செய்தது. சிவனிடம் உதவி கேட்டபோது அவர் மேலும் 5 தலைகளை வெளிப்படுத்தினார். மேலுமே அவர் அவை ஒவ்வொன்றிலிருந்து ஒரு தெய்வீக தீப்பொறியானது வெளிப்பட்டது. ஆரம்பத்தில் காற்றின் கடவுள் வாயு தீப்பொறிகளை அக்னி கடவுளான எடுத்து சென்றாரு. தாங்க முடியாத வெப்பத்தினால அக்னி கங்கையில நதியில தீப்பொறிகளை போட்டாரு. கடுமையான வெப்பத்தோட காரணமாக கங்கையில் உள்ள நீரானது ஆவியாக தொடங்கிருச்சு. கங்கை அவங்கள சரவண பொய்கைக்கு அழைத்து சென்றாங்க. அங்கு தீப்பொறிகள் ஆண் குழந்தையாக வளர்ந்தது. அந்த 6 ஆண் குழந்தைகளுமே கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்க பின்னர் பார்வதி மூலம் ஒன்றாக இணைக்கப்பட்டாங்க. இவ்வாறு 6 தலை முருகனானது பிறந்ததாக சொல்லப்படுதுங்க. மகாபாரத்தின் வனவர்த்தில் அவர் அக்னி மற்றும் சுகாவாகவின் மகனாக சொல்லப்படுறாருங்க. திருமணமான 7 முனிவர்களோட மனைவிகளை சந்திக்க அக்னி செல்கிறாரு அப்படின்னும் அவங்கள யாருமே தன்னோட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத நிலையில சுவாகா அக்னியிடம் ஈர்க்கப்படுகிறாரு. சுவாகா 6 மனைவிகளாக உருவெடுத்து அக்னியோட உறங்குகிறாருங்க. அருந்ததியோட அசாதாரணமான நற்பண்புகள் காரணமாக அவங்க அருந்ததியின் வடிவத்தை எடுக்கவில்லை. சுவாகா அக்னியோட நதியின் நாணல்ல வைப்பார். அங்கு அது உருவாகி 6 தலை கந்தனாக பிறக்கிறதுங்க. அவர் விநாயகரோட இளைய சகோதரராக சொல்லப்படுறாரு. சில நூல்கள் அவரை மூத்தவர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வடக்கு மற்றும் மேற்கத்திய இந்திய மரபுகளில் கார்த்திகேயன் ஒரு பிரம்மச்சாரியாக கருதப்படுகிறாருங்க. இருந்தால் கூட சில சமகிருத நூல்கள் தேவசேனை அவர் மனைவியாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி தமிழகத்திலையும் தமிழர்கள் வாழும் பிற இடங்களிலும் அமைந்துள்ள முருகன் ஆலயங்களில் நடைபெறும் பல்வேறு வகையான வழிபாடுகள் இருக்குங்க. காவடி எடுத்தல், அலகு குத்துதல், பால்குடம் எடுத்தல், முடி இறக்குதல், மொட்டை போட்டுக்கொள்ள நேர்ந்து அதன்படி செய்தல் மற்றும் பாத யாத்திரை, முருகன் கோவில்கள், முருக வழிபாடு தமிழ்நாட்டில் மிகவும் அதிகமான காணப்படும் ஒரு வழிபாடாக சொல்லப்படுதுங்க. திருப்பரங்குன்றம் சூரபத்மனை போரில் வென்ற பின் இந்திரன் மகளான தெய்வானையை மணந்த திருத்தலமாக இது சொல்லப்படுகிறது. அடுத்ததாக திருச்செந்தூர். அசுரன் சூரபத்மனோடு முருகன் போரிட்டு வென்று வெற்றி வாகையை சூடிய திருத்தலமாகவும் திருச்செந்தூரானது சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பழனி. மாங்கனிக்காக தமையன் விநாயகரோடு போட்டி போட்டுக்கொண்டு தோற்ற கோபத்தில் தண்டாயுதபாணியாக நின்ற திருத்தலமாகவும் இந்த பழனி சொல்லப்படுகிறதுங்க. அடுத்ததாக சுவாமிமலை. தன்னோட தந்தை சிவனுக்கே பிரணவ மந்திரத்தை ஓதி தகப்பனாறு சுவாமியாக காட்சி தரும் திருத்தலமாக சுவாமிமலையானது சொல்லப்படுகிறது. அடுத்ததாக திருத்தணி. சூரனை வதம் செய்த பின் சினம் தணிந்து குறவர் மகள் வள்ளியை மணந்த திருத்தலமாகவும் இந்த திருத்தணியானது சொல்லப்படுகிறது.
பழமுதிர்ச்சோலை ஔவைக்கும் பழம் முதிர்ந்து வள்ளி தெய்வானையோடு காட்சி தரும் திருத்தலமாகவும் இந்த பழமுதிர் சோலையானது விளங்குகிறதுங்க. முருகரோட பெருமை அறுபடை வீடுகள்லையும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குங்க. நிச்சயமாக இந்த முருகன் கோவிலுக்கு நீங்கள் சென்று வாங்க. உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்வதை நீங்கள் கண்குளிர காண முடியுங்க. முருக கடவுள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All views.